பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்று யாருக்கெல்லாம் வெற்றி நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அறிமுகங்கள் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். பிரபலமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். மனதளவில் மாற்றங்கள் உருவாகும். இன்று உங்களுக்கு செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். மேச ராசிக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி அறிமுகங்கள் ஏற்படும். பரணி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதுவிதமான பயணம் மூலம் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நெருக்கடிகள் குறையும். ரோஹிணி ஒத்துழைப்புகள் மேம்படும். மிருக சிரிசம் உதவிகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்புடன் செயல்பட்டு இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து புதிய வழிமுறைக்கு கொண்டு வருவீர்கள். பணி நிமித்தமான நுட்பங்களை அறிவீர்கள். அரசு காரியத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் சுறுசுறுப்பான நாள். திருவாதிரை பொறுமையுடன் செயல்படவும். புனர்பூசம் அனுபவம் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, பிரபலமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பாடங்களில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மறதி பிரச்சனைகள் விலகும். கமிஷன் துறைகளில் ஆதாயம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளமூதா நிறம். கடகராசிக்கான நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சந்திப்புகள் ஏற்படும். பூசம் ஆர்வமின்மை குறையும். ஆயில்யம் ஆதாயம் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, செய்யும் காரியங்களில் சற்று கவனம் வேண்டும். வேலையாட்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். சூழலை அறிந்து கருத்துக்களை பகிரவும். சஞ்சலங்களால் மனதளவில் குழப்பங்கள் அதிகரிக்கும். வரவுகள் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். இன்று உங்களுக்கு கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் புரிதல்கள் அதிகரிக்கும். பூரம் சஞ்சலமான நாள். உத்திரம் பொறுமை வேண்டும். kanni rasi அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பழைய கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். kanni rasi நட்சத்திர பலன்கள். உத்திரம் வேறுபாடுகள் குறையும். அஸ்தம் உதவிகள் தாமதமாகும். சித்திரை விமர்சனங்கள் நீங்கும். thulam rasi அன்பர்களே, புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். சமூக பணிகளில் ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். காப்பீட்டு பணிகளில் மேன்மை ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். thulam ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை இலக்குகள் பிறக்கும். சுவாதி இழுபறிகள் மறையும். விசாகம் ஒத்துழைப்பான நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் மேம்படும். குழந்தைகளை பற்றிய புரிதல்கள் மேம்படும். வீடு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். நண்பர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளவும். இன்று உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் சிந்தனைகள் மேம்படும். அனுசம் முயற்சிகள் கைகூடும். கேட்டை இன்னல்கள் குறையும். dhanusu ராசி அன்பர்களே, எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சில அனுபவங்கள் மூலம் புதிய அத்தியாயங்கள் பிறக்கும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். dhanusu ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் அத்தியாயங்கள் பிறக்கும். மகர ராசி அன்பர்களே, செய்யும் பணிகளில் சற்று கவனம் வேண்டும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை பெற்றுத்தரும். இன்று உங்களுக்கு அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் பணிகளில் கவனம். திருவோணம் விட்டு கொடுத்து செல்லவும். அவிட்டம் புரிதல் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். பயணங்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் ஒத்துழைப்பான சூழல்கள் நிலவும். இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசிக்கான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும். சதயம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள்.
மீனராசி அன்பர்களே, தனம் சார்ந்த தேவைகள் நிறைவேறும். ஆதரவானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வங்கியில் இருந்து வந்த இழுபறியான சூழல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். இன்று உங்களுக்கு சிக்கல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மீனராசிக்கான நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தேவைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி வேறுபாடுகள் மறையும். ரேவதி வாய்ப்புகள் சாதகமாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.